ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். நிறைஞ்ச பஞ்சமி இருக்குது. சாதாரண பஞ்சமி இல்லைங்க, இது ஒரு ஸ்பெஷலான பஞ்சமி. என்னங்கிறது நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் அவங்களோட கை காமிச்சிருப்பாங்க, க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கு. அது என்னன்னா, அந்த இடத்துல அவங்களுக்கு ஆஞ்சநேயரோட முகம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீடியோவில் நான் ஒரு லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஆஞ்சநேயரோட வழிபாடு ஒன்று. இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளே அந்த வழிபாடு பண்ணுறவங்களுக்கு அது எந்த விஷயமா இருந்தாலும் நடத்தி காமிச்சிரும், அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், சிம்பிளாக செய்யக்கூடியது தான் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தேன். நீங்கள் பார்க்கலன்னா வேணால் நான் பிண்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி வேணாலும் பாருங்கள். ரொம்ப பவர்ஃபுல். அந்த வழிபாடு செய்யணும்னு நினைக்கும் போது தான் அவங்க கையில் ஆஞ்சநேயரோட முகமே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்க அதை மார்க் பண்ணி காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, வேணா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஆஞ்சநேயரோட முகம் உங்களுக்கும் தெரிஞ்சுதான்னு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது என்ன பஞ்சமி அப்படின்னா விவாக பஞ்சமி. சாதாரண பஞ்சமி இல்லைங்க, விவாக பஞ்சமி. அதுவும் கார்த்திகை மாதம் வர செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிற விவாக பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. இது ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன் இதை விவாக பஞ்சமின்னு சொல்கிறாங்கன்னா, ராமருக்கும் சீதாவுக்கும் கல்யாணமான நாள் இந்த நாள், விவாக பஞ்சமி அன்னைக்கு தான் நடந்தது அப்படிங்கிறனால தான் விவாக பஞ்சமின்னு இதை சொல்கிறாங்க. அப்போ இந்த நாளில் உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணோ பையனோ கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, உங்கள் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடத்த முடியல, சுபகாரியம் அப்படிங்கிறது எங்கள் வீட்டில் நடந்ததே இல்லை, குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி வெயிட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, விவாக பஞ்சமி அன்னைக்கு எல்லா தெய்வங்களும் கீழே கீழே இறங்கி வந்து எல்லாத்தோட ஆசீர்வாதங்களும் கொடுப்பாங்களாம். விவாக பஞ்சமியில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறனால நீங்கள் இன்னைக்கு நாளில் உங்களோட இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த செஞ்சு நீங்கள் அவங்கள வழிபாடு பண்ணும்போது அந்த தெய்வத்தோட அருளும் பரிபூர்ணமாக இன்னைக்கு கிடைக்கும். அப்படிங்கிறனால இந்த விவாக பஞ்சமியை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி பர்டிகுலராக VarahiAmman ஓட வழிபாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற சில விஷயத்த சிம்பிளாக வந்து பண்ண முடியும். இதற்கு வந்து எந்த கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நேற்று போட்ட வீடியோவில் கட்டுப்பாடுகள் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக உங்களுக்கு புரியும். ஏன்னா சில விஷயங்கள் முக்கியமானதெல்லாம் சொல்லியிருக்கனால தான் கரெக்டாக பாருங்கன்னு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த வழிபாட்டுக்கு எந்த கட்டுப்பாடுகளுமே இல்லை. நீங்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் பண்ணலாம், எது சாப்பிட்ருந்தாலும் பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான ஒரு பொருள்னு சொல்கிறத விட தேவையான ஒரு இடம்னு சொல்லலாம். உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ அல்லது உங்கள் வீட்லேயோ வாழை மரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. அவ்வளோ ஒரு நல்லதான் இன்றைக்கி நாளில் வாழை மரத்துக்கு வழிபாடு பண்ணுறது.
உங்கள் வீட்டில் வாழை மரம் இருந்துச்சுன்னா அந்த வாழை மரத்துக்கே வழிபாடு பண்ணுங்க. இல்லாதவங்க பக்கத்து வீட்டில் இருக்குன்னா கூட இன்றைக்கி ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுட்டு கூட வாழை மரத்துக்கு பூஜை பண்ணுங்க. பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. மஞ்சள் குங்குமம் வாழை மரத்துக்கு பூசி அந்த வேர் பகுதி இருக்கு இல்லையா, கால்கிட்ட அந்த இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்களுக்கு ஒரு பூவெல்லாம் வச்சு ஒரே ஒரு நெய் தீபம் வாழை மரத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சாலே போதும். இதை நீங்கள் வச்சுட்டிங்கனாலே தனித்தனியாக எனக்கு இதை செஞ்சு கொடு அதை செஞ்சு கொடுன்னு நீங்கள் கேட்கவே வேண்டாம். எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா மங்களகரமான விஷயங்களும் அந்த வீட்டில் நடக்கும். எதுவும் தடை இருந்துச்சுன்னா அந்த தடையெல்லாம் விலகி போயிடும். நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வாழை மரத்துக்கு விளக்கு வைக்கிறது மூலமாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மெயினாக சொன்னது கல்யாணமாகாத பொண்ணோ பையனோ குழந்தை பாக்கியம் சுபகாரியத்துக்காக வேண்டி வெயிட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரிங்களா? வாழை மரம்லாம் இல்லை, இல்லாதவங்க நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட்டும் கூட வரும். நீங்கள் வாழை மரம்லாம் இல்லைங்கிறக்காண்டி ஃபீல் பண்ண வேண்டாம். வாழை இலை கிடைக்கும் இல்லையா உங்கள் வீட்டு பக்கத்தில்? ஏன்னா இன்றைக்கி வாழைக்கு அத்தனை ஒரு மகத்துவம் இருந்தங்காட்டி தான் ஒன்றா வாழை மரத்தில் விளக்கு வைங்கன்னு சொல்கிறேன். இல்லாதவங்க வாழை மரத்தோட இலையில் வாழை இலையில் வந்துட்டு நீங்கள் விளக்கு வைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்கிறதா இருக்குது. வாழை இலை கிடைச்சதுனாலும் ஒரே ஒரு வாழை இலை வந்து வாங்கிக்கோங்க. நமக்கு ஒரு இலை இருந்தாலே போதும். இந்த ஒரு இலையும் இவ்வளோ பெருசு நமக்கு தேவைப்படாது. இதில் ஒரு சின்ன பார்ட் ஒரு சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு விளக்கு வைக்கிற அளவாக இருந்தால் போதும். ஏன்னா பச்சை இலை வாழை இலையில் இன்னைக்கு விளக்கு வைக்கிறது அவ்வளோ ஒரு மகிமை இருக்குன்னு நான் சொல்கிறனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரே ஒரு நெய் தீபம் இந்த வாழை இலையில் வச்சுட்டு இந்த மந்திரம் நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கார்த்திகை அப்படிங்கிறனால கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமையில வந்திருக்கனால 21 முறை சொல்லுங்கள். குரு பகவானோட அருள் வந்து கம்ப்ளீட்டாக கிடைக்குங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த 21 எண்ணிக்கைக்கு என்ன மகத்துவம் இருக்குன்னு 21 தடவை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரே ஒரு நெய் தீபம் வாழை இலையில வச்சா போதும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், அதே போல் சொல்லுங்கள். அகம்பவி ருத்ரநாம பகலாமுகி நமோஸ்துதி. இது ரொம்ப ஈஸியான மந்திரம். வராகி அன்னையோட மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். நிறைய காரிய சித்திகளை நமக்கு உண்டு பண்ணி நிறைய மங்களகரமான விஷயம் என்ன கேட்குறமோ அதை நடத்தி கொடுக்குமா இந்த மந்திரம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அதனால் இன்றைக்கி மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும்னா கூட இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சொல்கிறது மூலமாக நிறைய சிறப்புகள் இருக்குது. இன்றைக்கி மறக்காமல் ஒரு ஒருத்தர் வீட்லேயும் கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் பீரியட்ஸாக இருக்கீங்க, நான்வெஜ் சாப்பிட்ட மனசு உறுத்துது நீங்கள் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் சுவாமி ரூமில் வைக்காமல் ஏதாவது ஒரு மூலையில் கிழக்கு பக்கமோ வடக்கு பக்கமோ கூட அந்த வாழையில வச்சு ஒரு தீபத்தை வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் சாதாரணமாக சொல்லலாம். கோவிலுக்கு போய் கூட நீங்கள் வச்சு செய்யலாம். வாழை இலை எடுத்துகிட்டு போய் அது நீங்கள் நான் சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய இலை நமக்கு வேண்டாம். ஒரு சாதாரணமாக ஒரு சதுர அளவுக்கு விளக்கு வைக்கிற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு கோவிலில் போய் கூட VarahiAmman கோவில்லையோ அல்ல உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். ஏன்னா இன்னைக்கு நாளில் எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இப்படியெல்லாம் எப்பயாவது தான் நடக்கும். உண்மையாகவே சொல்லணும்னா நமக்கு நல்ல நேரமோ லக்கோ இருந்தால் தான் இந்த நாளெல்லாம் வழிபாடு பண்ண முடியுங்கிற மாதிரி சில விஷயம் இருக்குது. அதனால் இவ்வளோ சிறப்புகள் இருந்து இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறேன். கோயிலில் போய் கூட இதை நீங்கள் செய்யலாம்.
இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஓலைச்சுவடிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது. என்னென்னா இன்றைக்கி பஞ்சமி நவமூலிகை பிஸியில் இருப்பாங்க. அதனால் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்தவங்களுக்கு, ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு ரிப்ளை வந்து நாளைக்கு வரும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு நாளையிலேருந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து அப்பாயின்மெண்ட் வந்து இருக்காது. ஏன்னா சில பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அக்கா ஓலைச்சுவடிக்கு இருக்கா இருக்கான்னு. அப்புறம் இன்னும் சில விஷயங்களும் கேட்டிருக்கீங்க. இது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஓலைச்சுவடி பார்க்குறதா இருந்துச்சுன்னா உங்களோட ஜாதகம் எல்லாம் தேவையே கிடையாது. எந்த ஜாதகம் எதுவுமே வேண்டாம். உங்கள் பேர், ராசி நட்சத்திரம், என்ன ஊர், உங்கள் கோத்திரம் என்ன, டேட் ஆஃப் பர்த்து, பிறந்த நேரம், இது மட்டும் இருந்தால் போதும். இன்னும் சில பேர் வந்து அக்கா நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நான் எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறனாலும் சரி, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் தொடங்கணுன்னாலுமே கண்டிப்பாக நான் பார்ப்பேன். பார்த்துட்டு தான் அது நல்லதாக இருக்கா. ஏன்னா எப்போவுமே அது எனக்கு சென்டிமெண்ட்டாக சில விஷயங்கள் இருக்குது, தெய்வத்துக்கிட்ட கேட்டுட்டு பண்ணுறதுங்கிற மாதிரி. அதனால் நான் எந்த விஷயம் செய்யறனாலும் ஃபஸ்ட்டு இதை நான் கேட்டுட்டு, ஏன்னா அது கரெக்டாக இருக்கும். எனக்கு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். பண்ண வேண்டாம்னு சொல்கிறதுக்கு நிறைய காரணங்களும் தெரியும். பண்ணலாம்னு சொன்னாலும் அதுவும் நல்லதாக வரும். நிறைய எனக்கு பாசிட்டிவாக இப்போ வரைக்கும் நடந்துட்டுருக்கனால நான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் கேட்டுட்டு தானாங்க நான் பண்ணுவேன். அதனால் ஸோ நீங்கள் வந்துட்டு கேட்குறவங்களுக்கு நான் இந்த ரிப்ளை கொடுக்கணும்னு நினச்சேன். நான் கேட்டுகிட்டே இருக்கீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. நான் நவமூலிகை முடியட்டுமே தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், அதுக்காக தான். சரிங்களா? இன்றைக்கி அப்பாயின்மெண்ட்டுக்கு நான் கொடுத்துட்றேன், நம்பர் கொடுத்துட்றேன். அப்பாயின்மெண்ட் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். பட் நாளைக்கு மேலே தான் அதை கொடுக்க முடியும். அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்பர் வந்து நான் இதிலே வீடியோலேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லவே மறந்துட்டேங்க. வீட்டு பக்கத்தில் ராமர் கோவில் இருக்குன்னா ராமர் கோவிலுக்கு போய் வாழையில வச்சு தீபம் போடுறது பயங்கரமாக எஃபெக்ட் கொடுக்கும். இன்றைக்கி சரியான ரிசல்ட் கொடுக்கும். அது செம சூப்பரான ஒரு பவர் இருக்குது. அதனால் ஏன்னா அவங்களோட விவாக நாள் இல்லையா, அன்றைய நாளில் பஞ்சமியில் நடந்திருக்கனால அந்த தெய்வத்துக்குரிய அந்த நம்ம விஷயத்தை செய்யும் போது நல்ல ஒரு பவர் கிடைக்கும். அதனால் வீட்டு பக்கத்தில் ராமர் கோவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ராமர் கோவிலில் போய் கூட செய்யுங்க. கல்யாணமாகாத பொண்ணோ பையனாக இருந்தாங்கன்னா அவங்க கையால் செய்ய சொல்லுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களால் எதெல்லாம் செய்ய முடியுதோ அதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. I think இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.